Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் சும்மா தாறுமாறா போயிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. வேற லெவல் எபிசோட் அப்படின்றதான். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே annamalai கிட்ட இருந்து என்னங்க ரியாக்ஷன் எதிர்பார்க்க போறாரு, சும்மா காய்ச்சி பூச்சின்னு கத்த போறாரு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் கதைகளும் இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்மளோட annamalai க்கும் கோபம் வரும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரியலான ஒரு வாழ்க்கையை தான் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது எப்படி அப்படின்னா, எப்போவுமே ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போகிறவங்களோ இல்லை விட்டு கொடுத்து அமைதியாக இருக்கவங்களோ ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்படும் போது அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்கும் வீட்டுக்குள்ளே அப்படின்றது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்டை தான் நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்பா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப எல்லா விஷயத்துக்குமே கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியும். பட் ஒரு லெவலுக்கு மேலே அந்த கோபம் அப்படின்றது எக்ஸ்பிரஸ் ஆகி வெளியே பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது அதை தாங்கிக்கிற சுச்சுவேஷன்ஸ் அப்படின்றது நம்ம யாராலையும் முடியாது இல்லையா? அந்த ஒரு கட்டத்தை தான் இன்னைக்கு நமக்கு பார்க்க முடிஞ்சிருக்கு இந்த சீரியல்ல அப்படின்றது. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கோவத்துல பொங்கி எழுந்த annamalai, இன்னொரு பக்கம் செஞ்ச தப்பையே நியாயப்படுத்தக்கூடிய விஜயாவா இருக்கட்டும், இல்லை அந்த தப்புக்கு துணை போயுமே அவன் பண்ணது நியாயம், என் புருஷன் தான் கரெக்டு அப்படின்னு பேசக்கூடிய rohini யா இருக்கட்டும், ரொம்ப இரிட்டேட்டிங் கேரக்டரா வந்து இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நாளுக்கு நாள் அந்த rohini ன்ற கேரக்டர் மேல இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு மக்களுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கான எபிசோட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மைகள் வெளிவந்தாச்சு. ஸோ வெளிவந்ததுமே நம்மளோட Manoj ஐ கூப்பிட்டு அண்ணா மேல வந்து கேள்வி கேட்கணும்னு ட்ரை பண்றாரு. ஸோ அந்த இடத்துல வந்து vijaya ஒரு அம்மாவா பொறுப்பா வேலை பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, அவரை கேள்வி கேட்க விடாம அவர் வந்து பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லாங்க. ஸோ அந்த இடத்துலயுமே ravi அழகா சொல்றாரு, நீ தப்பு பண்ணியிருந்தனா அதை ஏன்டா இப்படி பண்ண, முன்னாடி சொல்றாரு என்ன தப்பு பண்ணா, என் பையன் தப்பு பண்ணா அப்படின்ற மாதிரி அவங்க விட்டு கொடுத்தாலும் ஒரு லெவலுக்கு மேல Manoj அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ஒன்னா நம்பர் சுயநலவாதி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு சுயநலத்தை அவங்க அம்மா கிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட Muthu வந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறுமையா கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஸோ அந்த பொறுமை அப்படின்றது வந்து வெளியே தாண்டும் போது ஓங்கி அறைய ட்ரை பண்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஆமாடா நான் தான் நகையை திருடினேன் அப்படின்றத தைரியமா அவர் வந்து ஒத்துக்கிறாரு. ஸோ annamalai வந்து ஏன்டா ஆல்ரெடி எவ்வளோ திருட்டு பண்ணியிருக்கேன், இப்போ இதையுமே எடுத்திருக்கியே, இதெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி வீட்டை சுத்தி சுத்தி ஓட விட்டு அடி வெளுத்து எடுக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம் அந்த இடத்துல. ஸோ விஜயாவோட அந்த அம்மா மனசு இருக்கு இல்லையா, அது வந்து தாங்கிக்க முடியாம போய் தடுக்கையும் Manoj என்ன சொல்லிடுறாருன்னா, அம்மா கிட்ட வந்து நான் இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னேன், அவங்க தான் வீட்டுல நகை இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் பண்ணேன்னு எல்லா தப்பையும் தூக்கி அவங்க அம்மா மேல போட அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான ஒரு ஷாக் அந்த இடத்துல. ஸோ அவங்க வந்து ஆமாங்க அவன் உதவின்னு வந்து நின்னா நான் என்ன பண்றேன்னா, அதாவது செஞ்ச தப்ப அது தப்பு அப்படின்னு அக்செப்ட் பண்றதை தாண்டி நான் பண்ணது தப்பு கிடையாது, நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீ பண்ணது நல்ல விஷயமா இருந்தா அந்த தப்பை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு Meena அம்மா கவரிங் நகை போட்டாங்கன்ற, எங்க அம்மா கவரிங் நகை போட்டான்ற, ஸோ எவ்வளோ பொய்யை நீ அடுக்கிக்கிட்டே போவ, உனக்குலாம் அசிங்கமாவே இல்லையான்னு இன்னைக்கு விஜயாவை வார்த்தையால தொலைச்சி எடுக்கிறாரு நம்மளோட annamalai. ஸோ ஒரு பக்கத்துல Meena வுமே போஸ்ட் அவுட் ஆயிடுறாங்க. ஸோ அவங்களும் ஏன் நீங்கள் மறைக்கணும்னு நினைச்சது கூட எனக்கு தப்பா தெரியல, ஆனா அதுக்கு என் வீட்டை குறை சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்க vijaya வந்து விடுற மாதிரி இல்லைங்க. ஆல்ரெடி திருட்டு பத்தி பழி வாங்கிட்டு உட்காந்துருக்கோம், அப்போயாவது மூடிட்டு இருக்கணும் இல்லையா, அப்பவும் இல்லையா. அப்பவும் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, என்ன நீ சம்பாதிச்சு கொண்டு வந்தியா இல்லை உன் வீட்டுல போட்டாங்களா, எல்லாம் இவரோட சம்பாத்தியத்துல வாங்கினது தானே அப்படின்ற மாதிரி பிச்சை எடுத்தும் திருட்டுத்தனம் பண்ணியுமே அதுல வந்து மதிப்பு மரியாதை வந்து அவங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ annamalai க்கு கோவம் பொங்கிடுது, புட்டிச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா, rohini யுமே வந்து அந்த இடத்துல வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன ஆளாளுக்கு சும்மா நீங்க அவர்கிட்டயே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது செஞ்ச தப்புக்கு திட்டத்தனை செய்வாங்கன்னு சொல்லி நம்மளோட Muthu பயங்கரமா கத்தையும் நம்ம rohini ஆஃப் ஆயிடுறாங்க. அதாவது அவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களாமா, ஆனா அவரை வந்து அடிக்கக்கூடாதுன்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற. ஏன்னா இவங்களும் திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்க, 27 லட்சங்கிறத 30 லட்சமா வாங்கி சும்மா உட்காந்துருக்காங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு திருட்டுத்தனம், கல்யாணம்னு அந்த மறைச்ச ஒரு திருட்டுத்தனம், கிறிஷ மறைச்ச திருட்டுத்தனம் நிறைய இருக்கு. அதனால இவங்களுக்கு இதெல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயமா தெரிய போறது கிடையாது. அதை தான் அந்த இடத்துல வந்து காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட annamalai கேள்வி கேட்காரு, இது வந்து உனக்கு தெரியுமா, அவர் அம்மாவா அவ தான் தப்பு பண்ணிட்டு இருக்கான்னா நீ எப்படி பண்ண, எனக்கு ஒரு நாள் முன்னாடி தான் தெரியும், அவர் பண்ண தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா அவர் ஏதோ ஒரு பயத்துல பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி vijaya மாதிரி அப்படியே வந்து ஒரு தப்பை வந்து மறைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை அவருக்கு நல்லது சொல்லி கொடுக்குற விஷயங்களை அவங்க பண்ணலை அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ rohini வந்து அப்போவும் என்ன சொன்னாங்க, Meena கூட 500 மாலை கட்டி ஏமாந்தாங்கல்ல அப்படிங்க, நாங்கள் ஒன்றும் திருட்டுத்தனமா யாரோட நகையும் வாங்கலை rohini, சும்மா நீங்க பண்ணதை நியாயப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி செருப்படி கொடுக்குறாங்க. shruthi யும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஆமா நீங்க ஏன் இதை தப்புன்னு தெரிஞ்சு இந்த அளவுக்கு நீங்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே உங்க மிஸ்டேக் தானே அப்படின்ற மாதிரி shruthi யும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதா. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே annamalai க்கு கோவம் வந்து விஜயாவை அடிக்க போக Muthu ஒரு பையனா அதை தடுக்கிறாரு. வேண்டாம்ப்பா, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பண்றதுக்கு தான் இவங்க வந்து இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீ எல்லாம் என்ன பொம்பளை, ஒரு அம்மாவா என்னைக்காவது நீ இருந்திருக்கியா, அவனுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க, ஃபுல்லாக ஃப்ராடுத்தனம் கேடித்தனத்தை தான் நீ அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்க, நீ நினைச்சாலே எரிச்சலா இருக்கு, உன் கூட எனக்கு இனிமே பேசவே கூடாது, உன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கேன் பாரு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறாரு. இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவும் மாட்டேன், உன் கையால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவை வந்து அந்த இடத்துல எடுத்திருக்காரு அவரு. ஸோ அதை கேட்டுட்டு நம்மளோட விஜயாவுக்கு வந்து கண் கலங்கி அழுதுட்டு அவங்க அப்பவும் திருந்தலை. என்ன சொல்றாங்கன்னா, கண்டவன் முன்னாடி என்ன பேசிட்டீங்களே, நம்ம பையனுக்காக தான் நான் செஞ்சேன்றதை நீங்க யோசிக்கல அப்படின்னு இப்போவும் செஞ்ச தப்பை ஏத்துக்காத மாதிரி தான் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ தானே இனிமே பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ரூம்குள்ள போய் டோரை லாக் பண்ணிடுறாங்க. ஸோ Manoj உம் இருக்கட்டும், இல்லை rohini யா இருக்கட்டும், ravi யா இருக்கட்டும், பயந்து கதவை தட்டுறாங்க. மற்ற யாருமே கதவே தட்டலை. ஸோ annamalai இன்னைக்கு மரண மாசா வேற லெவலில் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கம் எல்லாரும் annamalai யை போய் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கூப்பிடுற மாதிரி இல்லை, அவர் தெளிவா இருக்காரு. ஸோ Muthu போயிட்டு கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க இவ்வளோ பெரிய தப்பை பண்ணியிருக்காங்க, அப்படி இருந்தும் நான் வந்து அவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கிறியா, என்னாலெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா, சின்ன வயசுல நாங்க பண்ண தப்ப நீங்கெல்லாம் பொறுத்துக்கிட்டீங்களே, பெத்தவங்க பெரியவங்க பெரிய வயசுல பண்றதை நாங்களும் அதை மாதிரி பொறுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, ஒன்ன மாதிரி பெருந்தன்மையோட என்னால வாழ முடியாதுப்பா, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் உள்ள பிரச்சனை, நீ தலையிடாதன்னு ஸ்ட்ராங்கா அந்த இடத்துல ஃபோர்ஸை மூஞ்சடிச்சுக்க மாதிரி Muthu க்கும் Meena க்கும் சொல்லிட்டு அவரு வெளியே சோஃபாலே படுத்துக்கிறாங்க. ஸோ அவ்வளோ நேரம் கதவை தட்டிட்டு இருந்த ஆட்கள் எல்லாம் அவங்கவுங்க ரூம்ல போய் படுத்துக்கிட்டாங்க. இதுதான் அவங்க பாசமாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ Muthu வும் Meena வும் மட்டும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. Muthu அழகா சொல்றாரு, செஞ்ச தப்ப நான் தெரியாம பண்ணேன்னு சொன்னா கூட அப்பா ஏத்துப்பாரு, ஆனா இப்போவும் அவங்க தப்பு செய்யலைன்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க, அதுதான் அப்பாவுக்கு கோவம்ன்ற மாதிரி பேசுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்கு. பட் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, கொஞ்சம் கூட vijaya ன்ற ஒரு கேரக்டர் திருந்தவே இல்லை அப்படின்றதான் காமிச்சிருக்காங்க. ஏன்னா வெளியே வந்ததுக்கு அப்புறமா Muthu மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது rohini ஏன் புருஷன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி கேவலமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா பெரியவங்களா இருந்தாலும் அவங்க வயசு மரியாதை பார்க்காம மன்னிப்பு கேட்கணும் தப்பு பண்ணதுக்கு அப்படின்ற மாதிரி Muthu வந்து சொல்றாங்க. ஸோ அதை கேட்காம vijaya வந்து என்ன பெரிய நகை கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லி கையில இருக்க வளையல தூக்கி Meena மேல எறிகிறாங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ்க்குமே பயங்கரமான ஒரு கோபம் அப்படின்றத இன்னைக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்க அவங்க மேல அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுங்க.